வணக்கம் தோழர்களே, இன்று நாம் மனித உடலில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அபாரமான சக்தியை பற்றி பேசப்போகிறோம். ஆம், அதுதான் குண்டலினி சக்தி. குண்டலினி என்ற வார்த்தையை கேட்டதும் பலருக்கும் பலவிதமான கேள்விகள் எழும். இது ஒரு மர்மமானதா, ஆபத்தானதா, ஆன்மீக வளர்ச்சிக்கு எப்படி உதவும் என்ற கேள்விகள் எழுவது இயல்பானது. இந்த வீடியோ பதிவில் குண்டலினி என்றால் என்ன, அது எங்கிருக்கிறது, அதன் விழிப்புணர்வு எப்படி நிகழ்கிறது, அதன் பலன்கள் என்ன, பாதுகாப்பான முறையில் அதை எப்படி அணுகுவது என்பது வரை அனைத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பாதையில் இருப்பவர்களுக்கும் தங்களை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கும் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இறுதி வரை தவறாமல் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலில் குண்டனி குண்டலினி என்றால் என்ன? குண்டலினி என்பது சமஸ்கிருத சொல். இந்த சொல்லுக்கு சுருண்ட பாம்பு அல்லது சுருண்டது என்று பொருள். இது ஒரு சக்தியின் வடிவம். நமது முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் மூலாதார சக்கரத்தில் ஒரு பாம்பு சுருண்டிருப்பது போல உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக ஆற்றல்தான் இந்த குண்டலினி சக்தி. இது வெறும் உடல் சார்ந்த சக்தி மட்டுமல்ல, பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு நுண்ணிய வடிவமாக பார்க்கப்படுகிறது. குண்டலினி எங்கே இருக்கிறது என்று கேட்டால், பெரும்பாலான யோக மரபுகள் குண்டலினி சக்தியானது முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் உள்ள மூதா மூலாதார சக்கரத்தில் உறங்குவதாக கூறுகின்றன. இது மூன்று அல்லது மூன்றரை சுற்றுக்களாக சுருண்டு உருங் உறங்குகிறது என்று நம்பப்படுகிறது. குண்டலியின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு செயலற்ற நிலையில் இருக்கும்போது நாம் நமது அன்றாட வாழ்க்கை செயல்களுக்கு தேவையான சக்தியை பெறுகிறோம். இது விழித்தெழும்போது அபரிவிதமான ஆன்மீக மற்றும் உடல் ரீதியான மாற்றங்களை நம்முள் ஏற்படுத்துகிறது. பெண்மையின் படைப்பு ஆற்றலின் ஒரு வடிவமாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த குண்டலினி சக்தியின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்று கேட்டால், உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த சக்தியை எழுப்பி முதுகுத்தண்டின் வழியே உள்ள சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி செலுத்தி சகஸ்ரார சக்கரத்தில், அதாவது கிரீட சக்கரம் என்று சொல்வார்கள், பரமனுடன் இணைப்பதே இதன் இறுதி நோக்கம். இதுவே ஆன்மீக விழிப்புணர்வு அல்லது ஞானம் எனப்படுகிறது. இதில் ஏழு சக்கரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சக்கரங்கள் ஏழையும் எழுப்பிவிட்டால் அவன் ஆன்மீகத்தின் உச்சத்திற்கு அடைவான் என்று பொருளாகிறது. சக்கரங்களை பற்றி பார்த்துருவோம். சக்கரங்கள் என்பவை நமது உடலில் உள்ள ஆற்றல் மையங்கள். சக்கரம் என்றால் சக்கரம் அல்லது சுழல் என்று பொருள். இவை கண்களுக்கு தெரியாத நுண்ணிய ஆற்றல் சுழற்சிகளாகும். முக்கியமாக ஏழு சக்கரங்கள் முதுகுத்தண்டின் அடியில் இருந்து உச்சி வரை அமைந்துள்ளன. குண்டலினி இந்த சக்கரங்கள் வழியாகவே மேல் நோக்கி பயணிக்கிறது. அந்த ஏழு முக்கிய சக்கரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதலாவதாக மூலாதாரம், ஆங்கிலத்தில் ரூட் சக்கரா என்று சொல்வார்கள். அதாவது முதுகுத்தண்டின் பாதுகாப்பு, அடிப்படை தேவைகள் மற்றும் நிலைத்தன்மை. இரண்டாவதாக சுவாதிஷ்டானம், ஆங்கிலத்தில் சாக்கரல் சக்கரா என்று கூறுவார்கள். அதாவது இடுப்பு பகுதி, உணர்ச்சிகள், படைப்பாற்றல் மற்றும் உறவுகளை குறிக்கிறது. மூன்றாவதாக மணிப்பூரகம், ஆங்கிலத்தில் சொன்னால் சோலார் பிளக்சஸ் சக்கரா, தொப்புளுக்கு மேலே சுயமரியாதை, சக்தி, கட்டுப்பாடு ஆகியவற்றை குறிக்கிறது. நான்காவதாக அநாகதம், ஹார்ட் சக்கரா, மார்பின் நடுவில் அன்பின் இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. ஐந்தாவதாக விசுத்தி, த்ரோட் சக்கரா என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். தொண்டை, வெளிப்பாடு, உண்மை, தொடர்பு ஆகியவற்றை குறிக்கிறது. ஆறாவதாக ஆக்ஞா, தேர்ட் ஐ சக்கரா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். புருவங்களுக்கு இடையில் உள்ளுணர்வு, ஞானம் மற்றும் தெளிவு ஆகியவற்றை குறிக்கிறது. சகஸ்ராரம், இதுதான் கடைசி மற்றும் ஏழாவது சக்கரமாகும். கிரவுன் சக்கரா, அதாவது கிரீட சக்கரம் என்று தமிழில் சொல்லுவார்கள். தலையின் உச்சி, தெய்வீக இணைப்பு, ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் ஞானம். நாடிகள் என்பவை நமது உடலில் உள்ள நுண்ணிய ஆற்றல் பாதைகள். இரத்த நாளங்கள் போல இவை பிராணசக்தியை கொண்டு செல்கின்றன. சுமார் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் இருப்பதாக யோக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. குண்டலினி விழிப்புணர்வில் மூன்று முக்கிய நாடிகள் உள்ளன. ஒன்று சுஷம்னாம் நாடி, இரண்டாவது இடா நாடி, மூன்றாவது பிங்களா நாடி. முதலாவதாக சுஷம்னா நாடி என்றால் இது முதுகுத்தண்டின் நடுவில் செல்லும் ஒரு முக்கிய நாடி. குண்டலினி சக்தி இந்த நாடி வழியாகவே மேல் நோக்கி வரும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக இடா நாடி, சுஷும்னாவின் இடது பக்கத்தில் செல்லும் நாடி. இது சந்திர நாடி. பெண்மை, ஆற்றல், குளிர்ச்சி, உள்ளுணர்வு ஆகியவற்றை குறிக்கிறது. மூன்றாவதாக பிங்களா நாடி என்றால் சுஷும்னாவின் வலது பக்கத்தில் செல்லும் நாடி இது சூரிய நாடி. ஆண்மை, ஆற்றல், வெப்பம், பகுத்தறிவு ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த இடா மற்றும் பிங்களா நாடிகள் சுஷும்னா நாடியை சுற்றி கொண்டு சக்கரங்களில் சந்திக்கின்றன. குண்டலினி விழிப்புணர்வுக்கு இந்த நாடிகள் சமநிலையில் இருப்பது அவசியம். அதாவது சுஷம்னா நாடி என்பது மத்தியில் இருக்கும், முதுகுத்தண்டின் மத்தியில் இருக்கக்கூடியது. இடநாடி என்பது முதுகுத்தண்டின் இடப்புறத்தில் இழுக்க இருக்கக்கூடியது. பிங்களா நாடி என்பது முதுகுத்தண்டின் வலதுபுறத்தில் இருக்கக்கூடியதாகும். சரி, இந்த குண்டலினி சக்தியை எப்படியெல்லாம் விழிப்புறச் செய்ய முடியும் என்று பார்த்தால் ஐந்து முறைகளானது சொல்லப்படுகிறது. ஒன்று யோகா, இரண்டு தியானம், மூன்று மந்திரம், நான்கு பக்தி யோகா, ஐந்து ஞான யோகா. இந்த ஐந்து முறைகளின் கீழ்தான் இந்த குண்டலினி சக்தி விழிப்புணர்வு என்பது தானாகவோ அல்லது சரியான பயிற்சி முறைகள் மூலமாகவோ நிகழலாம் என்று சொல்லப்படுகிறது. யோகா முறை, அதாவது ஆசனங்கள் உடலை தயார்படுத்துகின்றன. பிரணாயாமம், மூச்சு பயிற்சிகள் செய்வதன் மூலம் பிராணசக்தியை சீராக்கி நாடிகளை சுத்தப்படுத்துகின்றன. முத்திரைகள், கை சைகைகள் மற்றும் பந்தங்கள் உடல் பூட்டுகள் ஆற்றலை ஒருமுகப்படுத்துகின்றன. இந்த மூன்று தலைப்புகளும் யோகாவின் கீழ் வருகிறது. இரண்டாவதாக தியானம். மனதை அமைதிப்படுத்தி உள்முகமாக செலுத்துவதன் மூலம் குண்டலினி விழிப்புணர்வை தூண்டலாம் என்று நம்பப்படுகிறது. சக்கர தியானம், மந்திர உச்சாடனம், கவன ஒருமித்த தியானங்கள் உதவுகின்றன. இதுவே தியானம். அடுத்தது மந்திரம். குறிப்பிட்ட மந்திரங்களை உச்சரிப்பது அதிர்வுகளை உருவாக்கி குண்டலினியை எழுப்ப உதவும். சக்கர பீஜ மந்திரங்கள் எடுத்துக்காட்டு லாம், வம், ரம், யம், ஹம், ஓம், ஓம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக சொல்லப்படுகிறது. நான்காவதாக பக்தி யோகா. பூரண சரணாகதி மற்றும் தெய்வீக அன்பு மூலம் குண்டலினி விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஐந்தாவதாக ஞான யோகா. சுய விசாரணை மற்றும் அறிவாற்றல் மூலம் விழிப்புணர்வு செய்வதன் மூலம் குண்டலினி என்னும் பாம்பை விழித்தெழச் செய்ய முடியும் என்கிறார்கள். ஒரு குண்டலினி குரு அல்லது சித்த யோகி தனது ஆற்றலை மற்றொருவருக்கு மாற்றும் முறை இது குண்டலினி விழிப்புணர்வை விரைவுபடுத்தும். இது மிகவும் சக்தி வாய்ந்த முறை. ஆனால் சரியான குருவின் கீழ் மட்டுமே இது நிகழ வேண்டும். தானியங்கு விழிப்புணர்வு, அதாவது சில சமயங்களில் தீவிர ஆன்மீக பயிற்சி இல்லாமலேயே ஆழ்ந்த அனுபவங்கள், மன அதிர்ச்சிகள் அல்லது சில தனிப்பட்ட கர்மங்களின் காரணமாக குண்டலினி தானாகவே விழித்தெழக்கூடவும் வாய்ப்பிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். இது பொதுவாக எதிர்பாராத விதமாகவும் சிலருக்கு குழப்பமானதாகவும் இருக்கும் என்பது சொல்கிறார்கள்.
குண்டலினி விழிப்புணர்வுக்கு உடல், மனம் ரீதியாக தயாராக இருப்பது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. குண்டலினி விழிப்புணர்வின் அறிகுறிகள் மற்றும் அனுபவங்கள் அது எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, குண்டலினி விழிப்புணர்வு என்பது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். சில பொதுவான அறிகுறிகளை இங்கு பார்ப்போம். முதலாவதாக உடல் ரீதியான அறிகுறிகள், அதாவது உஷ்ணம் அல்லது குளிர்ச்சி. முதுகுத்தண்டில் குறிப்பாக அடிவயிற்று பகுதியில் வெப்பம் அல்லது குளிர்ச்சியான உணர்வு ஏற்படுமாம். அடுத்ததாக நடுக்கம் மற்றும் அதிர்வு. உடல் முழுவதிலும் அல்லது குறிப்பிட்ட பாகங்களில் நடுக்கம், கூச்ச உணர்வு, மின்சார அதிர்வு போன்ற உணர்வு ஏற்படுமாம். அடுத்ததாக தானியங்கு அசைவுகள், அதாவது உடலின் தானியங்கு அசைவுகள், கை கால் அசைவுகள், தலையாட்டுதல், யோகா ஆசனங்கள் போல தானாகவே உடலை வளைத்தல். அடுத்ததாக சத்தங்கள். உள் காதுகளில் ஓங்கார ஒலி, மணி ஒலி, புல்லாங்குழல் ஒலி போன்ற தெய்வீக ஒலிகளை கேட்பது. அடுத்ததாக மூச்சு மாற்றங்கள். மூச்சு தானாகவே மெதுவாகவோ வேகமாகவோ மாறுதல். சில சமயங்களில் மூச்சு தானாகவே நின்று விடுவது போன்ற ஒரு உணர்வு கூட ஏற்படுமாம். வலி அல்லது அழுத்தம். முதுகுத்தண்டில் சக்கர பகுதிகளில் அல்லது தலையில் அழுத்தம், குத்துவது போன்ற வலி ஏற்படுமாம். உணவு மற்றும் தூக்க மாற்றங்கள். உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம், தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம். அடுத்ததாக மன ரீதியான அல்லது உணர்வு ரீதியான அறிகுறிகள் தென்படுமாம். அதாவது தீவிர உணர்ச்சிகள், எதிர்பாராத மகிழ்ச்சி, சோகம், கோபம், பயம் போன்ற தீவிர உணர்ச்சி வெளிப்பாடுகள் தான் இந்த குண்டலினி சக்திக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது கடந்த கால நினைவுகள். மறந்து போன அல்லது அடக்கப்பட்ட நினைவுகள், அதிர்ச்சிகள் மீண்டும் வெளிப்படுதல். அடுத்ததாக உள்ளுணர்வு அதிகரிப்பு, உள்ளுணர்வு கூர்மையாய்தல், சில சமயங்களில் தொலைநோக்கு அல்லது முன்னறிவு பெறுதல். அடுத்தது தெளிவான கனவுகள், மிகவும் தெளிவான அர்த்தமுள்ள கனவுகள் அல்லது ஆன்மீக அனுபவங்கள். அடுத்தது உலக பற்று குறைதல், பௌதீக உலக பற்று குறைந்து ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரித்தல். அடுத்தது சமூக மாற்றம், சில நண்பர்களுடனான உறவுகள் மாறுதல், புதிய ஆன்மீக நண்பர்கள் கிடைத்தல் ஆகியவை அறிகுறிகளாக இருக்கின்றன. அடுத்ததாக ஆன்மீக அறிகுறிகள். ஒன்று ஒளி தரிசனம், இரண்டாவதாக தெய்வீக அனுபவங்கள், மூன்றாவதாக ஆனந்த நிலை, நான்காவதாக ஞானம். ஒளி தரிசனம் என்பது உள்முகமாக தெய்வீக ஒளிகளை பார்த்தல். தெய்வீக அனுபவங்கள் என்பது தெய்வ தரிசனங்கள், ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளும் உணர்வு. அடுத்தது ஆனந்த நிலை, எதிர்பாராத பரவச நிலை, பிரபஞ்சத்துடன் இணைந்த உணர்வு. அடுத்ததாக ஞானம், ஆழமான தத்துவ புரிதல், வாழ்வின் அர்த்தத்தை பற்றிய தெளிவு.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது குண்டலினி விழிப்புணர்வின் நன்மைகள் மற்றும் சவால்கள். இதில் என்னெல்லாம் நன்மை இருக்குது, அதோடு சேர்ந்து அதில் சவால்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகரித்த சக்தி மற்றும் உற்சாகம், உடல் மற்றும் மன ரீதியாக சக்தி ஏற்படும். நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் ஆரோக்கியம் மேம்படும், நோய்கள் குறையும். மன தெளிவு மற்றும் கவனம், மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் கவனமும் அதிகரிக்கும். உள்ளுணர்வு வளர்ச்சி, உள்ளுணர்வு கூர்மையாகும், முடிவெடுக்கும் திறன் மேம்படும். படைப்பாற்றல், கலை மற்றும் படைப்பாற்றல் திறன்கள் மேம்படும். ஆன்மீக வளர்ச்சி, பிரபஞ்ச இணைப்பு, ஞானம், ஆழ்ந்த அமைதி மற்றும் ஆனந்தம். அடுத்ததாக பயம் மற்றும் பதட்டம் குறைதல், மன அழுத்தங்கள் நீங்கி அமைதி நிலைக்கும். அடுத்தது சுய புரிதல், தன்னை யார் என்று அறிந்து கொள்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும். குண்டலினி சக்தியில் ஏற்படும் சவால்கள் மற்றும் அபாயங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். குண்டலினி சக்தி முறையற்ற முறையில் அல்லது தயாரற்ற நிலையில் விழித்தெழும்போது சில சவால்கள் ஏற்படக்கூடும். இது குண்டலினி சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படுகிறது. உடல் ரீதியான சிரமங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதாவது தீவிர வலி, அதிக வெப்பம், மின்சாரம் பாய்வது போன்ற தீவிர உணர்வுகள், தூக்கமின்மை, பசியின்மை ஆகியவை. அடுத்ததாக மனக்குழப்பம், சித்த பிரம்மை, பயம், பதட்டம், மனச்சோர்வு மற்றும் மாய தோற்றங்கள். அடுத்ததாக உணர்ச்சி நிலையற்ற தன்மை, தீவிரமான உணர்ச்சி மாற்றங்கள், மனநிலை ஊசலாட்டம். அடுத்ததாக சமூக தனிமை, இந்த அனுபவங்களை புரியாததால் சமூகத்தில் இருந்து விலகி இருப்பது. அடுத்ததாக ஆற்றல் அதிகமாவது, உடலில் அதிகப்படியான ஆற்றல் ஓடுவதால் ஏற்படும் அசௌகரியம். அடுத்தது இத்தகைய சவால்களை எதிர்கொண்டால் உடனடியாக ஒரு அனுபவமிக்க குரு அல்லது சிகிச்சையாளரை அணுகுவது அவசியம். மனநல மருத்துவ உதவியும் கூட தேவைப்படலாம் என்று சொல்லப்படுகிறார்கள். சரி, பாதுகாப்பான அணுகுமுறையில் இதை எப்படி நாம் விழித்தெழச் செய்ய முடியும் என்று கேட்டால், குண்டலினி விழிப்புணர்வு என்பது சக்தி வாய்ந்த ஒரு செயல்முறையாகும். எனவே இதை சரியான வழிகாட்டுதலுடன் அணுகுவது மிகவும் அவசியம் என்று சொல்கிறார்கள். குருவின் முக்கியத்துவம், அதாவது சரியான வழிகாட்டுதல். ஒரு அனுபவிக்க குரு மட்டுமே உங்கள் உடல் மனநிலைமைக்கு ஏற்ப சரியான பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்க முடியும். ஆற்றல் சமநிலை, குண்டலினி சக்தி விழித்தெழும் பொழுது ஏற்படும் ஆற்றல் ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்ய உதவுவார். பாதுகாப்பு, தவறான பாதையில் செல்வதை தடுத்து பாதுகாப்பான முறையில் முன்னேற உங்களுக்கு குரு உதவுவார். அனுபவ பகிர்வு, உங்கள் அனுபவங்களை புரிந்து கொண்டு விளக்கம் அளிப்பார். சக்தி தேவைப்பட்டால் சக்தி பாத் மூலம் விழிப்புணர்வை தூண்டுவார் அல்லது கட்டுப்படுத்துவார். அடுத்ததாக சுய தயாரிப்பு, அதாவது உடல் சுத்திகரிப்பு, மன சுத்திகரிப்பு, நன்னெறி வாழ்வு, பொறுமை மற்றும் விடாமுயற்சி, பயம் தவிர்த்தல் ஆகியவை சுய தயாரிப்பாக சொல்லப்படுகிறது. உடல் சுத்திகரிப்பு என்றால் சத்தான உணவு, யோகாசனங்கள், உடற்பயிற்சி மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். அடுத்தது மன சுத்திகரிப்பு என்றால் தியானம், நேர்மறை எண்ணங்கள், உணர்ச்சி சமநிலை மூலம் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். நன்னெறி வாழ்வு என்று சொன்னால் அகிம்சை, சத்தியம், பிரம்மச்சரியம் அதாவது அடக்கம், அடுத்தது திருடாமை, பற்று அற்ற தன்மை போன்ற நியம நெறிமைகளை பின்பற்ற வேண்டும். அடுத்தது பொறுமை மற்றும் விடாமுயற்சி. குண்டலினி ஒரு இரவு விழித்தெழும் சக்தி அல்ல. இதற்கு பொறுமையும் தொடர்ச்சியான பயிற்சியும் கட்டாயம் தேவை. அடுத்தது பயம் தவிர்த்தல். பயம் மற்றும் பதட்டமின்றி இந்த சக்தியை அணுக வேண்டும். தவிர்க்க வேண்டியவை என்னன்னு பார்த்தோம்னா, முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் இன்டர்நெட் அல்லது புத்தகங்களில் படித்ததை வைத்துக்கொண்டு தீவிர பயிற்சிகளில் ஈடுபடுவது தவறானவை. போதை போதைப் பொருட்கள் மூலம் குண்டலினியை எழுப்ப முயற்சிப்பது மிகவும் ஆபத்தானது. அவசரப்படுவது அல்லது எதிர்பார்ப்புகளுடன் பயிற்சி செய்வது. நண்பர்களே, இந்த வீடியோவில் குண்டலினி சக்தி என்றால் என்ன, அதன் இருப்பிடம், விழிப்புணர்வு முறைகள், அறிகுறிகள், நன்மைகள், சவால்கள் மற்றும் பாதுகாப்பான அணுகுமுறை பற்றி விரிவாக பார்த்தோம். குண்டலினி என்பது வெறும் ஒரு சக்தி மட்டுமல்ல, இது நமது உள்முக பயணம், சுய கண்டுபிடிப்பு மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வின் உச்ச கட்டம். இது பயப்பட வேண்டிய ஒரு சக்தி அல்ல, ஆனால் மரியாதையுடன் அணுக வேண்டிய ஒன்று என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் குண்டலினி விழிப்புணர்வின் பாதையில் செல்ல விரும்பினால் ஒரு தகுதியான குருவின் வழிகாட்டுதலை பெறுவது மிகவும் அவசியம் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்துகிறேன். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் சரியான வழிகாட்டுதலுடன் பயணித்தால் குண்டலினி உங்கள் வாழ்வை மாற்றும் ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.